இந்த நாளில் கூறிய வாக்குத்தத்தமானது 2 நாளாகவும் 6ஆம் அதிகாரம் 4வது வசனம். இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகள் உண்டு. வார்த்தையை மட்டும் அவர் பேசுவதில்லை, அவருடைய கரத்திலே நமக்கு அற்புதத்தை செய்கிறார். கரத்தில் தான் எல்லாவற்றையும் கொடுக்கிறார். ஒரு பக்கம் அவருடைய வார்த்தை, மறுபக்கம் அவருடைய கரம். அதுதான் நிறைவேற்றுகிற கரம், ஆசீர்வதிக்கிற கரம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளிலும் சொல்லுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் அவருடைய கரத்திலே வைத்திருக்கிறார். அந்த கரத்திலிருந்து தான் அற்புதம் நடக்கிறது. அந்த கைகள் ஆசீர்வாதமான கைகள், நிறைவேற்றுகிற கைகள், நன்மை செய்கிற கரம். உள்ளங்கையில் அதை வரைஞ்சி வச்சிருக்கிறார். அந்த கைகள் ஆணி அடிக்கப்பட்ட கைகள், ஆணி தொலைக்கப்பட்ட கைகள். அந்த கைகளிலே சின்ன பிள்ளைகளை அவர் ஆசீர்வதித்தார். நெகேமியாவுக்கு நன்மையின் கரத்தை கொடுத்தார், தயவுள்ள கரத்தை கொடுத்தார். 12 சீஷர்கள் இயேசுவிடத்திலே வந்த பொழுது அவர்களை ஆசீர்வதித்து அபிஷேகம் பண்ணினார். பெத்தானியாவிலே 2 கைகளை நீட்டி அவர்களை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு அவருடைய கரம் தொட்டவுடனே சுகமாகிறார்கள். காரணம் என்ன? அற்புதத்தின் கரம் அது, ஆசீர்வாதத்தின் கரங்கள். அந்த கரத்தில் தான் நிறைவேற்றுகிறார். அந்த கரத்தில் தான் நமக்கு கொடுக்கிறார் எல்லாவற்றையும். இதை நாம் நம்புவோம். அவருடைய கரம் எப்படிப்பட்ட கரமாக இருக்கிறது? நம்மை உருவாக்குகிற கரம். நமக்கு அந்த கரத்தில் தான் பிளானிங் வச்சிருக்கிறார். தாவீது சொல்றாரு, என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்று. அதே பேதுரு சொல்லுகிறார், ஏற்ற காலத்திலே உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கிறது என்று. பலத்த கைக்குள் அடங்கி இருக்கிறது. அவர் உயர்த்துகிற கரம், எந்த மனுஷனையும் பலப்படுத்துகிற கரம், மேன்மைப்படுத்துகிறது அந்த கைகள் தான், தூக்கி எடுக்கிறது அந்த கைகள் தான். உனக்கு சொன்ன அந்த வார்த்தைகளை நிறைவேற்றுகிறதும் அந்த கரத்திலே தான். தாவீதுக்கு சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார் என்று சாலமோன் சொல்லுகிறார். என் தகப்பனாகிய தாவீதுக்கு சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறார். கர்த்தர் கண்டிப்பாக நம்மை நிறைவேற்றுவார்.
கிரியைகள் ஊழியக்காரனுக்கும் அவர் பிள்ளைகளுக்கும் மகிமையை கொடுத்திருக்கிறார். எப்படி? நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவர், நம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். அவருடைய ஆசீர்வதிக்கிற கரங்கள் தான் நமக்கு வாழ்விலே நிறைவேறச் செய்கிறது. அவருடைய கரத்தின் மூலம். அந்த கரத்தை நம்புவோம், அந்த கரத்தை விசுவாசிப்போம், அவருடைய வாக்குத்தத்தத்தை அவருடைய கரத்திலிருந்து எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்வோம், அனுபவிப்போம், விசுவாசிப்போம், நம்புவோம். இயேசுவின் கரத்தை நாம் முழுமையாய் நம்புவோம். அவருடைய காயப்பட்ட கரங்கள், அன்பின் கரங்கள், கடாவப்பட்ட கரங்கள், அதை நம்புவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் கண்டிப்பாக இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.